ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமஹ. 401வது நாமா 87வது ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம். நாம 87வது ஸ்லோகத்துல ஒரு நாமா மட்டும் பார்த்திருக்கோம். வியாபினி வியாபினி விவிதாகாரா வித்யா வித்யா ஸ்வரூபிணி மகாகாமேச நயன குமுதாஹ்லாத கௌமுதி. இதுல வியாபினி 400வது நாமா பார்த்திருக்கோம். எங்கும் வியாபித்திருக்கக்கூடியவள், எங்கும் நிறைந்திருப்பவள் அப்படிங்கிற இதுல பார்த்தோம் நாம வந்துட்டு 400வது நாமா. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது அப்படின்ற தாயுமானவரோட வாக்குக்கு ஏற்றபடி எங்கும் நிறைந்திருப்பவள் வியாபினி அப்படின்னு சொல்றா. அடுத்தது விவிதாகாரா 401வது நாமா பார்க்க போறோம். விவிதாகாரான வெவ்வேறு விதமான வடிவங்களை எடுத்திருப்பவள், வெவ்வேறு வடிவங்கள், பல வகையான வடிவங்களை கொண்டவள். இதற்கு ஒரு சான்றா எது சொல்லோம்னா ஆகாசத்தை நம்ம இப்ப எடுத்துக்கலாம். அதுல எங்கும் வியாபித்திருக்க ஆகாசம் பறந்து, இந்த ஆகாசத்திலிருந்து தான் எல்லா பூத்தங்கள், ஏனைய ஐம்பூத்தங்கள் சொல்றோம்ல, பஞ்சபூத்தங்கள்ல அந்த ஆகாசத்திலிருந்து தான் ஏனைய பூத்தங்கள்லாம் உருவாகினது. அதுலேருந்து தான் தோற்றத்துக்கு வருகிறது. அதன் விளைவாகத்தான் அண்ட கோடிகள் அனைத்துமே வடிவுக்கு வருது. அப்போ மூலப்பொருள் இன்னொன்னு பார்த்தோம்னா களிமண், அது என்னெல்லாமா உருவெடுக்கிறது, பானை, சட்டி, குடம் அப்படின்னு வெவ்வேறு விதமான உருவங்கள் செய்யப்படுகின்றது. அப்போ அன்னை பராசக்தி இதே மாதிரி தோற்றத்துக்கு வந்துள்ள எண்ணிறந்த உருவங்களாக அம்பாள் விளங்குகின்றாளா, தோற்றத்துக்கு வந்திருக்கிறாள். அப்போ வடிவங்கள் பார்க்கும்போது சில பொருட்கள் நம்மளுக்கு இனிமையா கண்ணை கவரக்கூடிய மாதிரி இருக்கும், சில பொருட்கள் வந்து கண்ணுக்கு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ வடிவங்கள் வந்து இனியவை இன்னாதவை அப்படின்னு எல்லாமா கலந்து இருக்கு. அப்போ அந்த இன்னாத பார்க்க முடியாத இருக்கிற உருவங்களை நாம எப்படி பார்க்கணும்னா அம்பிகையோட வடிவத்திலேயே அதையும் காண்போம் என்றால் அவற்றில் வந்து தெய்வீகம் இருக்கும். சொல்லுவா, கருப்பும் ஒரு அழகு, காந்தலும் ஒரு ருச்சி அப்படின்னு சொல்லுவா. அந்த இருக்கிறதுல அதுவும் கூட ஒரு அழகு மிளிர்ந்ததுதான். அப்ப இன்னாதவை அதுலயும் வந்து ஒரு அம்பாள் வடிவமா நம்ம பார்த்தோம்னா அவற்றிலையும் வந்து ஒரு தெய்வீகம் இருக்கும். இப்ப எடுத்திருக்கிற இந்த பரிணமிக்கின்ற உருவங்கள் எல்லாமே அம்பாளுடைய வடிவமாகையினால எல்லாவற்றையும் அம்பாளுடைய சொரூபமாகவே நம்ம கண்டு பழக வேண்டும். அப்படி காண்பதற்கு இன்னாதது அப்படின்னா என்பது ஒன்றுமே இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். நாம அம்பாள் வடிவமா எல்லா பொருட்களையும் யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் நம்ம சொல்ற மாதிரி, பாரதியார் சொல்ற மாதிரி. அப்போ எல்லா இடத்துலயும் அவ்வளவு வடிவமா காண்போம் என்றால் நம்மளுக்கு பார்க்க முடியாதது, சகிக்க முடியாதது என்று ஒன்றுமே தோன்றாது நமக்கு. ஏனென்றால் காணப்படுகின்ற எல்லா உருவமுமே அம்பாளுடைய கணக்கற்ற ரூபங்கள், அவளுடைய வடிவங்கள். அதனால அவள் விவிதாகாரா. அடுத்த நாமா வித்யா வித்யா ஸ்வரூபிணி, வித்யா அவித்யா ஸ்வரூபிணி. வித்தை வடிவத்திலும் அவித்யை வடிவத்திலும் இருக்கக்கூடியவள். வித்யை அப்படின்னா என்னது? அறிவு. அவித்யா அறியாமை. அப்போ நமக்கு வந்து அறியிற தன்மை நமக்கு எல்லாருக்குமே உண்டு. இது எது இது எதுன்னு பாக்குற தன்மை நம்மளுக்கு உண்டு. எது வந்து நன்கு அறிந்திருக்கிறது, எது நன்கு அறியாத நிலையில் இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு வந்து அதை பார்க்கறது வந்து ஒரு கடினம். நமக்கு எல்லாமே வந்து தெரிந்த மாதிரி இருந்தாலும் கூட அது வந்து தெரிந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதை வந்து எப்படி என்று ஆராய்ந்து பார்த்து நம்மளால முடியாது. அப்போ நம்மளுடைய வசதிக்காகத்தான் அறிவு அறியாமை அப்படின்னு இருக்குன்னா இதுதான் அப்படின்னு நம்ம ஒரு எல்லையை வச்சுக்கிறோம். அப்போ அந்த எல்லைக்கு மேல இருக்கக்கூடியது வித்யா ஸ்வரூபம், அந்த எல்லையில கீழே இருக்கக்கூடியது எப்படின்னா அவித்யா ஸ்வரூபம். நம்ம மனிதன் வந்து எல்லாத்தையும் வந்து பாகுபடுத்தி பார்க்கறதுக்குள்ள சக்தி நம்மளுக்கு இருக்குன்னா, அதாவது ஒழுக்கம், நுண்ணறிவு, பேராற்றல் நமக்கு எல்லாமே இருக்கு. அப்போ வித்யா ஸ்வரூபம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மனிதனை சான்றா சொல்லலாம். அவனுக்கு தெரிந்தது இருந்தால் கூட இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி. அப்போ நமக்கு தெரியாத கீழ்நிலையில இருக்கிறது பார்த்தோம்னா நிறைய உயிர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவித்யா ஸ்வரூபம், அறியாமைங்கனால இருக்கு. ஒரு மாடு இருக்கு, ஒரு ஆடு இருக்குன்னா அதுகளுக்கு வந்து எதையுமே பாகுபடுத்தி பார்க்கறதுக்குள்ள ஒரு இது இல்லை. ஆனா அவைகளுக்கெல்லாம் என்னதுன்னா ஒரு ஸ்பரிச உணர்ச்சி. இந்த தாவரங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஸ்பரிச உணர்ச்சி மட்டும்தான் இருக்கு. அப்போ அது வந்து ஆனாலும் அந்த ஸ்பரிச உணர்ச்சியை வச்சுட்டே அது வந்து மரம் செடி கொடிகள்லாம் எப்படி இருக்குன்னா குறையில்லாம நிறை நிலையை எய்தி இருக்கின்றது. அப்ப ஸ்பரிசம், ரசம், கந்தம் அப்படிங்கிற மூன்று இந்திரியங்கள் எறும்பு இருக்கு. அது மாதிரி தொட்டு உணர்தல், சுவைத்தல், நுகர்தல் அப்படிங்கிறத மூன்று குணங்கள் அதுக்கு இருக்கு. அது என்னதுன்னா மனித சமுதாயத்தை விட சமயத்துல அது மேல்பட்டு வழங்குகிறது. எல்லாம் கூட்டமா போய் ஒற்றுமையா இருந்து எவ்வளவு அழகா அது இருக்கு. ஒரு வலையை வச்சுட்டு தேனி எடுத்துட்டோம்னா அதுக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னு 5 இந்திரியங்கள் இருக்கு. அதுவும் வந்து அது என்ன அழகா ஒரு இதுல இருந்து தேன் எடுத்துட்டு வந்து ஒரு கூடை கட்டி அதுல வச்சுட்டு மனித சமுதாயத்தை விட அது மேம்பட்ட நிலையில அழகா வாழறது. அது எப்பேற்பட்ட பாராட்டுக்குரிய விஷயமா இருக்கு. இப்போ மனிதனை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம வித்யா அவித்யா ஸ்வரூபம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ நமக்கு தான் தெரியும் எது வந்து ஒரு ஞானம் அப்படிங்கிறது, அதுகளுக்கு தெரியாது. அப்போ பரஞானமும் நமக்கு உணர முடியும், ஞானத்தையும் உணர முடியும். அப்போ எத்தனை வகையான உயிர் இருந்தா கூட அதனால வித்யா அவித்யா ஸ்வரூபிணின்னு அம்பாள் அந்த நாமத்தினால பாராட்டப்படுகின்றாள். அவள் அந்த ஸ்வரூபமாகவும் இருக்கின்றாள், இந்த வித்தைக்குள்ள சுரூபமாகவும் அவளே இருக்கின்றாள். சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம் பார்த்தா அது வந்து வித்யா ஸ்வரூபம். அப்போ இது ரெண்டுத்துக்குமே அம்பாள் தான் அதுல இருக்கா. அதனால அவள் வந்து வித்யா அவித்யா ஸ்வரூபம். கீழ்நிலையில ஜீவாத்மாக்கள் மயக்கத்துல இருக்கும்போது அவள் வந்து அவை வந்து அவித்யா ஸ்வரூபம். இந்த சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா கூட இதுல அடங்கி இருக்கிறாங்கிறா. இப்ப சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம் வித்யா ஸ்வரூபம். கீழ்நிலையில போகும்போது மனிதன் வந்து அவித்யா ஸ்வரூபம். எல்லாத்துலயும் அம்பாள் தான் இருக்கிறதுனால அவள் வித்யா அவித்யா ஸ்வரூபிணி. அடுத்த நாம மகா காமேச நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி. மகா காமேச நயன குமுதாஹ்லாத கௌமுதிங்கிறோம். மகா காமேச நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி. மகா காமேசனுடைய கண்கள் என்கிற அந்த குமுத புஷ்பங்களை மலரச் செய்யும் சந்திரிகையாக அம்பாள் இருக்கின்றாளாம். இதுதான் இந்த நாமாவோட பொருள். புஷ்பங்கள்லாம் பார்த்தோம்னா மலரும் போது சில புஷ்பங்கள் சூரிய ஒளிக்கு மலரும், சில புஷ்பங்கள் சந்திர வெளிச்சத்துக்கு மலரும். இந்த குமுத மலருங்கிறது சந்திரனை பார்த்து மலரக்கூடியது. பாரிஜாத பவழமல்லி போல சந்திரனோட ஒளியில தான் மலரக்கூடியது. அப்போ அது அதோட வெளிச்சம் வந்து குளிர்ச்சியோட கூடின வெளிச்சம். அதனால அதுல இருந்து வருகின்ற சொல்லுவார், நிலா நிலா மலர்ந்த இரவினில் தென்றல் உலாவிடும் நதியில் அப்படிங்கிற. அப்போ நிலா வெளிச்சம் வந்து இனிமை கொடுக்கக்கூடியது. சந்திர வெளிச்சத்துல மலரும் இந்த குமுத மலரோட சிவனாருடைய கண்களும் சொல்லப்படுகின்றது. அப்போ நிலா வெளிச்சத்துல இந்த குமுத புஷ்பம் மலர்வதற்கு நிகராக அம்பாளோட முன்னிலையில சிவனருடைய கண்கள் வளர்ந்து அப்படியே மகிழ்ச்சி அடைகிறதா மலர்ந்து. அப்போ சிவனாருக்கு என்ன பெயர்? மகா காமேஸ்வரன். அம்பாளுக்கு மகா காமேஸ்வரி.
இப்போ நமக்கு வந்து காமேஸ்வரி, காம இதுக்கு வயப்பட்டனால காமன்னு சொல்றா. இந்த காம நோய் தான் நம்மளை எல்லா ஜீவர்களையும் துன்பப்படுத்துறது. சிவனுக்கும் சக்திக்கும் ஆனா அது வந்து விபூதியாக அமைந்திருக்கிறது. காமத்துக்கு அதிபதியாக சிவனும் காமத்துக்கு ஆதாரமாக அம்பிகையும் இருக்கா. சந்திர வெளிச்சம் வந்து எப்படி பிரகாசம் அடையிறதோ அதுக்கேற்ற போல குமுதத்தோட அல்லிமலர், அதான் குமுதம்ங்கிறது, அந்த குமுதம் வந்து மலர்ச்சி அப்படியே வருது. அப்ப அம்பாளோட முன்னிலையில சிவனுடைய அன்பு வந்து பேரன்பாக விளங்குகிறதா. சிவனுடைய அருளை நாடுகிறவர்கள் அவர்களை வந்து எப்படி வணங்கணும்? சிவசக்தியா அப்படின்னு தான், சிவசக்தி ஸ்வரூபமா. அப்போ அவரை சக்தி சமேதரா பார்க்கணும். சொல்லுவா, உமையோட சேர்ந்த சிவன் தான் பார்க்கறதுல விசேஷம் முடியும்பா. அப்போ அந்த அருளை நாடுறவர்களுக்கு சக்தி சமேதரா நம்ம பார்க்கும்போது அருள் வந்து உச்ச நிலையில கிடைக்குமா நம்மளுக்கு. பட்டை தீட்டப்பட்ட வைரம் போல அப்படியே ஜொலிக்குமா உமாதேவி சமேதரா இருக்கும் சிவனார் வந்து அப்படி பேரருள் ஸ்வரூபமா இருப்பாராம். அதனால நம்ம எல்லாருமே அம்மையையும் அப்பனையும் சேர்த்து வைத்து தான் நம்ம வணங்கி அவள்கிட்ட இருந்து அருளை பெறணும் அப்படின்னு சொல்றா. அப்பேற்பட்ட அருள் கிடைத்ததுனால் இந்த பக்தர்கள் எல்லாம் அது மேல் நிலைக்கு கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்றா. இந்த நாமத்து மூலமா இந்த கோட்பாடு தான் விளக்கப்படுகின்றது. அடுத்த நாமா பக்தஹார்த்த தமோ பேத பானுமத் பானு சந்ததிஹி அடுத்த ஸ்லோகமாக பார்க்கப்படுகின்றது. இது வந்துட்டு பக்தஹார்த்த தமோ பேத பானுமத் பானு சந்ததிஹி சிவதூதி சிவாராத்யா சிவமூர்த்தி சிவங்கரி. 88வது ஸ்லோகத்துல இந்த நாம அடங்கி இருக்கின்றது. இந்த இதுல இப்போ பக்தர்களுடைய ஹிருதய பக்தகார்த்த தமோவேத பானுமத் பானு சந்ததிஹி, பக்தர்களுடைய ஹிருதயத்தில் இருக்கின்ற இருள், இந்த அஜ்ஞானம் இருக்கிற இருளை அகற்ற வல்ல சூரிய கிரண பிழம்பை ஒத்தவள அம்பாள். அதுதான் இந்த நாமா சொல்றது. இப்போ இருள் எங்குமே இருந்ததுன்னா நம்மளோட பூமியோட அழகை பார்க்க முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு விளக்கு வெளிச்சம் இருந்தா தான் நம்ம அந்த அழகை பார்க்க முடியும். அப்போ அந்த வெளிச்சம் இல்லாத நேரத்துல இருள் பிரளயம் மாதிரி எல்லா இடமும் இருளா இருக்கு.
இதே மாதிரி தான் அந்த அகத்தில் உள்ள அஜ்ஞானம் புறத்தில் உள்ள இருளுக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்றா. இருளா இருக்கும்போது எல்லாமே நம்மளால பார்க்க முடியாது. இப்ப இந்த அஜ்ஞானம் மூடி மறைச்சிருந்ததுன்னா அது வந்து புறத்தில் உள்ள இருளுக்கு சமமா சொல்றா. இப்போ நம்ம வந்து ஒரு பக்தன் இருக்கான்னா அவன் அஜ்ஞான நிலையிலிருந்து பக்தி பண்றான். நம்மளுக்கு வந்து நம்மளோட இதயத்துல அஜ்ஞானம் தான் மண்டி கிடக்கு. இப்போ நம்ம பக்தி பண்ணும்போது என்ன ஆகும்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால அதுலேருந்து கிரணங்கள்லாம் வரும் இல்லையா, அது அப்படியே காற்றின் மூலமா அப்படியே பூமியை வந்து அடையும் போது அப்போ கொஞ்சம் லேசா ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஒரு காட்டுக்குள்ள தட்டு தடுமாறி இருட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறவனுக்கு அப்படியே விடியற்காலம் வரும்போது ஒரு சின்ன வெளிச்சம் கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் அம்பாளை நாடி நம்ம பக்தி பண்ணக்கும் போது நம்மளுடைய உள்ளத்துல ஆரம்ப தசையில் உள்ள இந்த அஜ்ஞானம் வந்து அப்படியே மூடி கிடக்கு. பக்தி பண்ணும்போது அந்த சாதனத்துல வந்து நம்மளுக்கு வந்து லேசா அந்த சூரிய கிரணம் மாறி அவனுடைய உள்ளத்துல அதுக்கு ஒப்பான அம்பிகையோட அருள் நாட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஞான வெளிச்சத்தை தோற்றுவிக்கிறதாம். அப்போ இந்த பக்தனுக்குடைய இந்த அன்பு வந்து அப்படியே என்ன ஆகும்னா அம்பாள் மேல அந்த அன்பு அப்படியே பிரகாசிச்சு அதிகரிச்சுட்டே வரும். எப்ப அதிகரிக்கும் போது சூரிய கிரணங்கள் அப்படியே வந்தோடனே என்ன ஆகும், சூரிய உதயமாகும். அப்ப சூரியன் உதிச்சு வரும்போது நம்ம தோற்றத்துக்கு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தான் அம்பாளோட அருள் அப்படிங்கிற கிரணத்தை தொடர்ந்து அம்பாளோட சாநித்தியம் கிடைக்குமா அந்த பக்தனுக்கு. பக்தி பண்ண பண்ண அப்போ அந்த பக்தன் எப்படி படுவானா, பரமானந்த பேர் பெற்றவனா ஆகின்றானா. அப்போ அம்பிகையோட அருளை என்ன சொல்லலாம், பானு. பானுனா யாரு, சூரியன். பானுவோடு ஒப்பிட்டு அவளுடைய அனுகிரகத்தை நம்ம நாடி இருக்கணும் அப்படின்னு சொல்றா. பானுன கிரணங்கள், அந்த கிரணங்களை கொண்டிருப்பதனால சூரியனுக்கு என்ன பெயர், பானு, பானுவான் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி இந்த அருள் என்னும் பானுவை அம்பாள் உடையவளாக இருக்கிறதுனால அவள் பானுமதி அப்படி என்று நாமத்தால சொல்லப்படுகின்றார். இப்ப அம்பாளை தியானம் பண்றவாளுக்கு அவளை வந்து பானுமதியா, ஸ்வயம் பிரகாசம், சுயம் ஜோதி ஸ்வரூபிணியாக அவளை வந்து நம்ம நினைச்சு தியானிக்கணும் அப்படிங்கிற அவளோட பானு கிரணங்களை பானுமதியாக அவள் தோற்றமளிக்கின்றாள். அடுத்த நாம அடுத்து நாம சிவதூதி. சிவதூதி அப்படின்னா சிவனை வந்து தூதாக அனுப்புகின்றவள். அம்பாள் வந்து அப்பேற்பட்ட பெருமையை உடையவள். இப்ப தூது போறா பார்க்கலாம், யாரெல்லாம் போயிருக்கா பார்க்கலாம். கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களுக்காண்டி தூது போனார் அஸ்தினாபுரத்துக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பறவையாரிடமும் சங்கிலியாரிடமும் சிவபெருமான் தூது போனார். அப்போ அடியவர்களுக்கு எளியவராக விளங்கக்கூடிய அந்த பரம்பொருள் பக்தர்களுக்காக தூது செல்வதுல பரமானந்தம் அடைகின்றார்களாம். சும்பன் நிசும்பன்னு ரெண்டு அரக்கர்களோட அம்பாள் போர் பண்ணி அவளை வதம் பண்ணினா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப நவராத்திரியில கூட அதோட அந்த சோபனத்துல வாசிக்கும் போது அந்த இதெல்லாம் பார்த்தோம். அப்போ அவளோட போர் பண்றதுக்கு முன்னால அவளை எச்சரிக்கை பண்றதுக்காண்டி ஏதாவது தூது போனா மன மாறுதல் ஏற்படுமாங்கிறதுக்காண்டி அம்பாள் வந்து சிவனையே வந்து தூதாக அனுப்புறாள். அது அவளுடைய கருணைக்கு எடுத்துக்காட்டு. இதனால மனம் மாறினால் அவர்களை வந்து வதம் செய்ய வேண்டாமே அப்படிங்கிறதுக்காண்டி அம்பாள் சிவனை வந்து தூதா அனுப்புறா. ஆனா சிவனோட தூது வந்து அந்த அவரு வந்து ரொம்ப ஆர்வத்தோட போறார் இந்த தூதா. ஆனா அந்த அசுர புத்தி, அவளோட அசுர புத்திய சிவனாரால கூட மாற்ற முடியவில்லை. அசையும் பொருள் அப்படின்னா சரம் சொல்லலாம். இன்னொன்னு வந்து என்னதுன்னா அசையாத பொருள் அச்சரம். இப்போ சக்தி வந்து சராச்சரமாக இருக்கின்றாள். அசரத்தை விட சிறந்தது சரம். மூவ் பண்ணிட்டு இருக்கும் போதுதானே எல்லாமே சிறந்ததா இருக்க முடியும். அப்போ சரம்ங்கிற மின்சக்தி அஷ்டரமா இருக்கக்கூடிய அந்த இரும்பு, தாமிரம், பொன் இவற்றிலெல்லாம் என்ன பண்ணும், அது மூலமா பாயும் அந்த மின்சக்தி. அப்போ உலோகம்ங்கிறது எவ்வளவுக்கெவ்வளவு வந்து மேலானதா இருக்கின்றதோ அவ்வளவுதான் அதன் பால்ல வந்து அதன் பொருட்டு மின்சக்தி விரைந்து போகும் இல்லையா? இதே மாதிரி தான் இந்த அம்பாளோட பிரகிருதி தாயோட கூறுகளா நாமெல்லாம் இருக்கும் இந்த ஜீவாத்மாக்கள்லாம். அப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பண்பாட்டுல மேல் நோக்கி போறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நல்லவர்களாக நம்மளை மாற்றி அமைப்பா. கருவி கரணங்கள் வந்து தூய்மை அடைந்தால்தான் நம்மள்ட்ட வந்து சிவ சாநித்தியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சிவ சாநித்தியம் வந்து எப்படி இருக்கணும்னா, கருவி கரணங்கள் ஓய்ந்த தொண்டர்களிடம் வந்து நீ வீற்றிருக்கிறது வந்து இது அப்படின்னு சொல்றா. அவளுக்கு வந்து அந்த இதே கிடைக்காது சிவசாநித்தியமே. அப்போ சிவசாநித்தியம் வந்து யாருக்கிட்ட இருக்கும்னா தூய தோற்றங்கள், அம்பாளோட தூய தோற்றங்கள் நல்ல நினைவோட இருக்கிற வாழ்க்கை தான் அது சிவ சாநித்தியம் இருக்கும். அப்ப சிவதூதி அப்படின்னா அம்பாள் வந்து அது சிவனாரை வந்து அவள்கிட்ட தூதா அனுப்பி அவளோட அருளை அங்க பூரணமா செலுத்துவாளாம். அப்ப அது சிவ சாநித்தியம் இருக்க இடத்துல வந்து அம்பாளோட அருள் நிரந்தரமா இருக்குங்கிறதான் இதோட இந்த சிவதூதி அப்படிங்கிறதோட உட்பொருளா எடுத்துக்கலாம். சிவனாரையே தூதாக அனுப்பியவள். சிவ ஆராத்யா, சிவனால ஆராதிக்கப்படுகின்றவள். இப்போ இதுக்கு வந்து ஒரு இதை எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா வைரத்தை எடுத்துக்கலாம். வைரம் வந்து அதோட பிரகாசம், இது வந்து சிவசக்தி தத்துவத்துக்கு ஒரு நல்ல விளக்கமா எடுத்துக்கலாம். இப்போ வைரத்துல வந்து மறைந்து கிடைக்கிறது பிரகாசம். இந்த பிரகாசத்தை வந்து நம்ம தோற்றத்துக்கு அதுக்கு மெருகு கொடுக்க கொடுக்க அது பட்டை தீட்ட தீட்ட வைரம் வந்து ஒளி மிகுந்ததா இருக்கும். அப்ப அதனோட மதிப்பு அதுக்கு தக்கன மேலானதாக மாறுகிறது. அப்போ இங்கு வைரம் வந்து என்னதுன்னா சிவமா இருக்கு, அதனோட பிரகாசம் வந்து சக்தி. இப்போ சக்தி ஏற்றவன் என்ன சொல்லுமா, நான் கிடக்கிறப்பா சிவனேன்னு இருக்கேன், நான் என்ன ஏன்பா நீ தொல்லை பண்ற அப்படின்னு சொல்லுவா. இப்ப சக்தியற்று போனவன் வந்து அவனால எந்த செயலுமே ஆகாது. சக்தி ஒருவன்கிட்ட இருக்கும் போதுதான் எந்த செயலையும் நம்மளால செய்ய முடியும். ஆதி காலத்துல பிருகு மகரிஷி என்ன பண்றார், சிவ அம்பாளை வணங்காம சிவனை மட்டுமே சுத்தி வருவார். அப்படிதான் அவர் வந்து சக்தியை மதிக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது சக்தி உபாசனையை அவர் புறக்கணிச்சு பின்னாலதான் அவர் சக்தி தேவியோட ஆராதனையை வந்து அவர் உணர்ந்த போது அதை செய்ய ஆரம்பிக்கும் போது சிவசாநித்தியம் அவள்கிட்ட இருந்தது அப்படிங்கிறார். இந்த முந்தின நாம இதைத்தான் சொல்றது, சிவதூதிங்கும் போது சிவசாநித்தியம் இருக்கிற இடத்துல அம்பாளோட பேரருள் கிடைக்க பெறும் போது அந்த சிவசாநித்தியம் உறுதியாக மாறுகின்றதான். அப்போ சிவபெருமான் வந்து தங்கிட்ட இருக்கிற இந்த சக்தி ஸ்வரூபத்தை மேம்படுத்தி அகிலாண்ட கோடிகளையும் வந்து தோற்றத்துக்கு கொண்டு வருகின்றார். அப்போ தன்கிட்ட இருக்கிற சக்தியை வந்து அவர் வந்து ஆராதனை பண்ணினதோட விளைவாகத்தான் இந்த பிரபஞ்சமே தோற்றத்துக்கு வந்துள்ளது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்ப சக்தி தேவியை இடையறாது ஆராதனை பண்ணும் போது சிவஸ்வரூபத்தையும் தங்கிட்ட இருக்கிற சிவஸ்வரூபத்தையும் பிரகாசப்படுத்த முடியும் அப்படிங்கிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிவஸ்வரூபம். அவர் அன்னை சாரதா தேவிய சக்தி ஸ்வரூபமா வழிபட்ட போதுதான் அவருக்கு வந்து அவருடைய ஆத்ம சாதனங்கள்லாம் சம்பூர்ண நிலையை அடைந்ததாம். அதனால சிவ ஆராத்யா அப்படின்னு சொல்லுக்கு இது அவரோடு இதுதான் சாரதா தேவி அவர் ஆராதனை பண்ணி தான் பூரண இது அடைந்தார்ங்கிறது ஒரு சிறந்த விளக்கமாக எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. இதனால சிவ ஆராத்யா. அடுத்தது சிவமூர்த்திகி. சிவமூர்த்திக்கு அப்படின்னா சிவனையே தன்னுடைய வடிவம் அப்படின்னு கொண்டவள். அவள் சக்தியே சிவம், சிவமே சக்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அக்னியே உஷ்ணம், உஷ்ணம்தான் அக்னி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு நிகராகத்தான் சிவமூர்த்தி அப்படின்னு அந்த நாமாவையும் நம்ம சொல்லலாம். சிவம் அப்படின்னாலே நன்மையையும் மங்களத்தையும் குறிக்கக்கூடியது. அம்பிகை வந்து சிவமூர்த்தி அப்படின்னு சொல்லும் போது அவள் வந்து நலமே வடிவெடுத்தவள், மங்களமே அவளுடைய பாங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவள் மங்களத்தையே செய்யக்கூடியவள். அடுத்த நாமா இதைத்தான் சொல்றது. சிவம் வந்து மோட்சத்தை குறிக்கும். மங்களங்கள் அனைத்துமே உச்ச நிலையில இருக்கிறது தான் மோட்சம். அப்போ மோட்சமே உருவாக இருப்பவள் அம்பிகை அப்படிங்கிறது இந்த நாமா நம்மளுக்கு புலப்படுத்துகிறது. அடுத்த நாமா சிவங்கரி. சிவங்கரி 408வது நாமா. சிவங்கரி மங்களத்தை விளைவிப்பவள். இப்போ நம்மளுக்கு இந்த உலகம்னு பார்த்தோம்னா நிறைய கேடு இருக்கிறது தெரியும், மங்களம் தெரியும். ஆனா நம்மளுக்கு நல்லது என்ன தெரியும், எல்லாம் கெட்டது போயிருக்கு, இந்த உலகமே கெட்டு போய் கிடக்கு அப்படின்னு சொல்லுவோம் உடனே. இந்த பிரபஞ்சத்தை வந்து அந்த மாதிரி ஒரு தோற்றத்துக்கு கொடுக்கக்கூடியவள் வந்து அந்த அம்பிகையை வந்து சிவங்கரின்னு எப்படி சொல்லலாம்? அவள் எப்படி மங்களத்தை கொடுக்கக்கூடியவள்னு சொல்லலாம்? அது எப்படி அந்த நாமா பொருந்தும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இந்த கெட்டதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா அவைகள்லாம் எதனால நம்மளுக்கு வந்து ஒரு முடிவுல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாகவே அமைகின்றது. அதுல இருந்து ஒரு நல்லதை கற்றுக்கொள்ளலாம். அப்போ நம்மளுடைய கீழான மனப்பான்மை, நம்மளோட பார்க்கும் கண் தான் காரணம் அப்படிங்கிற எல்லாத்தையும் துரியோதனன் கண்ணாடி போட்டுட்டு பார்த்தா எல்லாமே கெட்டதா தான் தெரியும். தர்மர் கண்ணாடி போட்டுட்டா எல்லாமே நல்லதா தெரியும். அதுதான் அப்போ நம்மளுடைய கீழான மனப்பான்மையை தான் நம்ம வந்து எல்லா கெட்டதாவே நம்மளுக்கு தோற்றம் அளிக்கிறது. ஆனா அவையெல்லாம் நாளடைவில நன்மையாகவே முடிவடையும். இப்ப நம்ம ஜனன மரணத்துல திண்டாடி இருக்கோம். நம்ம பிறப்பெடுத்ததே ஒரு பெரும் கேடா நினைக்கிறோம். நம்மளுக்கு ஏதாவது துன்பம் வந்து நாம ஏண்டா இந்த பிறப்பை எடுத்தோம், என்ன கஷ்டப்படுத்துறீ இந்த பிறப்பை கொடுத்துன்னு நம்ம சொல்றோம். இப்ப நமக்கு இந்த திண்டாட்டங்கள் எல்லாமே வந்து அது வந்து காலப்போக்குல நம்மளை வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்து நம்ம அம்பாள் வந்து நம்மளை வந்து அது நன்மை கொடுக்கறதுக்காண்டி மாற்றி அமைக்கிறாங்கிறத நம்ம அதை எடுத்துக்கணும். நம்மளை படிப்படியா திருத்தி நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அம்பாள் நம்மளை அதை வந்துலேருந்து நம்ம தங்கத்தை சம்மட்டி கொண்டு அடிச்சு புடம் போட்டு இது பண்ணினால்தான், இரும்பை அடிச்சாதான் ஒரு இதா பொருளா பண்ண முடியும், தங்கத்தை உருக்கினால்தான் அதுல இருந்து ஒரு இது பண்ண முடியும். அப்ப தங்கத்தை உருக்கிறதுக்கு அது மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து நம்மளை புடம் போட்ட தங்கமா மாத்திர துன்ப புடத்திலிட்டு தூயவளாக்கி வைத்தாய், தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த துன்பத்தை கொடுத்தால் கூட நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவள். அதனாலதான் அவள் வந்து இந்த அரிய செயல்தான் இப்படி ஜீவர்கள் எல்லாரையும் சிவஸ்வரூபமா மாற்றி அம்பிகை வந்து சிவங்கரி என்ற நாமாவால அவள் வந்து அழைக்கப்படுகின்றாள். முடிவில மங்களத்தையே கொடுக்கக்கூடியவள் சிவப்பிரியா, சிவனுடைய அன்புக்கு உரியவள். இது நாமத்தோட உட்பொருள் என்னதுன்னு பார்த்தோம்னா, ராதாகிருஷ்ணன். நீங்க பார்த்திருப்ப, நம்ம படத்தை பார்த்திருப்போம். ராதாகிருஷ்ணன், ராதை வந்து பிரகிருதி தத்துவம், புருஷ தத்துவம் கிருஷ்ணன். ரெண்டு பேரும் அருகருகா அமைந்துட்டு இருப்பா, நின்றுட்டு இருப்பா. அப்ப ராதையோட தலை எங்க இருக்கும்? கிருஷ்ணன் பக்கமா சாஞ்சிருக்கும். கிருஷ்ணனோட தலை ராதை பக்கமா சாஞ்சிருக்கும். இப்படி வளைந்திருக்கிறதுனால கிருஷ்ணனுக்கு என்ன பெயர்? பங்கிம் அப்படின்னு பெயர் அவருக்கு. இப்போ அன்பு வந்து என்னதுன்னா, ஒரு மூர்த்தியை தனக்குரிய மற்றொரு மூர்த்தியின் பால் வந்து கவர்ந்து இழுக்கிறதாம். இதனாலதான் இது வந்து சிவனாருடைய முழு அன்புக்கு உரியவள் அம்பிகை. அவள் வந்து தன்னுடைய அன்பு முழுவதையும் வந்து சிவனிடத்திலேயே செலுத்துகிறாள். அவ ரெண்டு பேரும் இரண்டு வடிவமா இருந்து அன்பு செலுத்துறா சொன்னாலும் முடிவு வந்து அது அத்வைத்தமா மாறுறது. சிவன் வந்து சக்தியின் பால் கொண்டுள்ள அன்பு வந்து பெரியதா, இல்லது சக்தி சிவத்தின் பால் கொண்டுள்ள அன்பு பெரியதா அப்படின்னு நம்ம வந்து எதையுமே பாகுபடுத்தி பார்க்க முடியாது. அது பரஸ்பர ஒத்தற்குள்ள ஒத்தர் வச்சுட்டு இருக்கிற அன்பு, அனன்ய பக்தி. அது வந்துட்டு நமக்கெல்லாம் இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. என்னதுன்னா, ஒரு பக்தன் வந்து தன்னை வந்து பரம்பொருள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அப்படி செய்யும் போது அந்த பக்தனுக்கு உரியதாகவே அந்த பரம்பொருள் ஆகிவிடும். இதனால தான் சிவனுக்கும் சக்திக்கும் உள்ள இனிய அன்பு பக்தனுக்கும் பரமனுக்கும் உள்ளதாக மாறுகிறதாம். இப்பேற்பட்ட இது பாருங்க, சிவபரா. அடுத்த நாம சிவபரா. இது வந்து 89வது ஸ்லோகத்துல அமைந்திருக்கிறது. சிவப்பிரியா சிவபரா சிஷ்டேஷா சிஷ்டபூஜிதா அப்ரமேயா ஸ்வப்பிரகாசா மனோவாச்சாமகோச்சரா. சிவபரா, சிவனுக்குடைய அன்புக்கு உரியவளாக இருக்கின்றாள், சிவனுக்கு மிக்காளாக இருப்பவள் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப பார்த்தோம் ஏற்கனவே, வைரமும் அதோட பிரகாசமும் ஒன்றுக்கொன்று இணை பிரியாதவை. பிரகாசம் எவ்வளவுக்களவு ஜாஸ்தியா இருக்கோ அது அளவுக்கு வைரத்தோட மதிப்பும் வந்து அதிகரிச்சுட்டே போகும். இப்போ சிவபெருமானுக்கு வந்துள்ள மகிமை எல்லாம் எங்கேருந்து வந்ததுங்கிறார்? சக்தி இருக்கிறதுனால தான் சிவனுக்கு அந்த மகிமை கிடைக்கிறதாம். சக்தி சிவன்டேந்து போயிட்டா சிவம் வந்து சவமா பொருளற்றதா ஆகிடுங்கிறா. சக்தி சிவம் சொல்லுவார் மாதிரி சவனேன்னு கிடக்கணும் அப்படின்பா. அப்போ சிவனை தவிர அம்பாள் வந்து வேறு எந்த பொருளையுமே தனக்கு உரியதாக கொள்ளாதவள் அப்படிங்கிறது தான் இந்த நாமாவோட பொருள். சிவபரா, வேறு எதையுமே அவளுக்கு குறிக்கோள் இல்லை, சிவன் ஒன்றுதான் அவளுக்கு குறிக்கோள். அம்பாள் நாடுவதற்கு சிவத்தை தவிர வேறு பொருளே இல்லையா. அவள் எப்பொழுதும் சிவநாட்டம் உடையவள். இது சீதாராமர் தத்துவத்துல சொல்லலாம். சீதையை மணந்த பிறகுதான் ராமனுடைய மகிமை வந்து பன்மடங்கா. உண்மையிலேயே ராமாயணத்துக்கு பேரு சீதாயணம் தான், ராமாயணம்னே பேர் வைக்கல. சீதையினாலதான் ராமருக்கு பெருமை. அதைத்தான் சொல்றா, சீதையை மணந்து கொண்டதன் பிறகுதான் ராமனோட மகிமை வந்து பன்மடங்கு மேலோங்கியதான். ராமனை மணந்த பிறகு என்ன பண்றா, சீதையோட பதிபக்தியும் உச்ச நிலைக்கு போயிடுதான். அப்போ பதிபக்தியில இருந்த சீதையை ராவணன் அபகரிச்சுட்டு போகும்போது சிறையில கொண்டு போய் வச்சிருந்தான். அப்போ சீதையிட்ட என்னது, ராமன் இருக்கிற நாட்டம் வந்து உச்ச நிலையை அடைகிறதா. இப்ப தன் பதியை வந்து அவள் எப்படி உச்ச நிலையில வச்சுட்டு மதித்து வருகிறாங்கிறது இந்த நாமா அவளோட சிறைவாசம் தான் அவளுக்கு அதை புலப்படுத்தியதான். அதற்கு ஒப்ப சிவனை வந்து அடைவதற்கு அம்பாள் என்ன பண்றா, குமரியா இருந்து கன்னியாகுமரியில தவம் பண்ணிட்டு இருக்கா. சிவப்பரா அப்படிங்கிற சொல் வந்து இதெல்லாம் இதைத்தான் குறிப்பட்டு படுத்துறது. அப்ப அம்பிகையை சார்ந்து இருக்கிறவாளுக்கு அவள் வந்து சிவஸ்வரூபத்தை காட்டுகிறாளாம். காளிகா தேவி நீங்க பார்த்தீங்கன்னா சிவன் வந்து ஒரு குழந்தை வடிவில காலடியில இருப்பா. அவ எப்படி அந்த குழந்தை அசையாம இருக்கும். அப்போ அதைத்தான் வந்து பக்தர்களுக்கு அவ என்ன கொடுக்குறா, அந்த சவமா இருக்கு, சக்தி இருக்கும் போதுதான் சிவனுக்கு வரம் வருதுட்டு. இதுதான் வந்து எப்பேற்பட்ட தத்துவத்தை கொடுக்கக்கூடியதுன்னா, தன்னை நாடி இருப்பவர்களுக்கு சிவனை அடையும் பேற்றினை கொடுத்து அருபவள் சிவபரா என்று நாம் நமக்கு விளக்குகின்றது. இந்த சிவபரா என்ற நாமத்தோட நாம இதுவரைக்கும் 410 நாமாக்கள் பார்த்திருக்கின்றோம். ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தர்யை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.